டிஎன்டிஆர்பிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ TNTRB 2024 English மேஜருக்கு வந்து நம்ம கோச்சிங் கிளாஸ் பண்ணுறோம். அது வந்து இந்த வீடியோக்குள்ளே கீழே நான் கூகுள் ஃபார்மை கிளிக் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை ஃபில்அப் பண்ணி டேரெக்டாக பண்ணலாம். அது மாதிரி TNSET 2024க்கான கிளாஸ், அதாவது இங்கிலீஷ் மேஜருக்கு தான் இது ரெண்டுமே பண்ணுறோம். TN Arts College TRB and TN SET English 2024 கிளாஸும் பண்ணுறோம். அதுக்கான கூகுள் ஃபார்ம் கீழே லிஸ்ட்டில் இருக்குது. அது நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணி ஃபில்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயிலையும் உங்கள் காண்டாக்டாக வந்து டேரெக்டாக பண்ணுவோம். மறக்காமல் நீங்கள் அதை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அதை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள். கிளாஸுக்கு வரவங்க அதில் கொடுத்துக்கலாம். இன்றைக்கி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி ஃபில்அப் பண்ணணுங்கிறத ஆரம்பித்து, அதுக்கப்புறம் வந்து part 1 வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணணும். அதுக்கப்புறம் SSLC certificate வரும்போது part 1 video ரொம்ப பெருசாக லெங்க்த்தாக இருந்ததுனால அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் part 2 video பார்த்தீங்கன்னா SSLC அப்ளிகேஷன்லேருந்து டேரெக்டாக நம்ம HSC மற்ற டிகிரியல் சர்டிஃபிகேட் எப்படிலாம் பண்ணணுங்கிறது போட்டிருந்தோம். அதுலேருந்து டேரெக்டாக வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட் வரும்போது வீடியோ லெங்த் அதிகமாக இருந்ததுனால அதை part 2 வீடியோட எண்டில் முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா part 1 part 2 video வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். Thank you so much for support. இது CS Pon Karthikeyan channel. மீதி இருக்கிற டாப்பிக்கை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து இதில் முன்னாடி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சர்டிஃபிகேட்னு வரும், கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு ஒன்று உள்ளதை கொடுக்கணும். மல்டிபிள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ஒன் பை ஒன்னாக தான் கிளிக் பண்ணணும். Name of the college, name of the email, காலேஜோட இமெயில் ஐடி, அப்புறம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், டீச்சிங் லெவல் பிஜியா யூஜியா, அப்புறம் சப்ஜெக்ட் என்ன டாட் பண்ணுறீங்க, அப்புறம் எவ்வளோ ஹவர்ஸ், இதை ஒன்றை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக கீழே பார்த்தீங்கன்னா period of service, academic year, இதை டேரெக்டாக கொடுத்துடணும். அகடமிக் இயருங்கிறது வந்து ஜூனில் ஆரம்பித்து மேலே முடியும். இதுதான் அகடமிக் இயர் ஆரம்பிக்கிறது. ஸோ இதிலேருந்து இந்த 2015 இல்லை 16 17 18 18 19 19 20 21 இந்த ஒரு அகடமிக் இயருங்கிறது இதுதான். ஸோ 2019 ஜூனில் ஆரம்பிச்சிச்சுன்னா 2020 அது மேலே முடியணும். அடுத்த அகடமிக் இயர் அடுத்ததெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். இப்படி கொடுத்ததுக்கப்புறம் கீழே பீரியட் ஆஃப் சர்வீஸில் நீங்கள் டேரெக்டாக எந்த வருஷம் என்ன ஏதுங்கிறத நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா கொடுத்து நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக உங்களோட சர்வீஸ் வந்து நம்பர் ஆஃப் பீரியட்ஸ், எத்தனை ஹவர்ஸ், எவ்வளோ அகடமிக் இயருங்கிறது வரிசையாக இந்த மாதிரி லிஸ்ட்டில் வரும். சப்போஸ் அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில்லப் பண்ணுற இந்த டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸில் ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து போடணும். ஸோ இந்த அப்ளிகேஷனில் இப்போ வந்து ரீசெண்டாக இருக்கிற அப்ளிகேஷனில் இது மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நம்ம வேறு வழி இல்லை, நம்ம வந்து தவறான தகவல் ஏதாவது ஒன்று நம்ம கொடுத்த திருத்தணும்னா மொத்தமாக எல்லாத்தையும் திருத்த சொல்கிறதுக்கான சூழல் வந்து இதில் அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம உடனே சொல்லியிருப்போம், இதில் வந்து சப்போஸ் எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம சரியில்லை, எல்லாமே சரியில்லைன்னு இன்ட்டு போட்டு காமிச்சுன்னா இந்த நம்ம காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆமன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அப்படி இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா ரிமூவ் ஆல் ஐட்டம் அப்படின்னு கேட்கும். ரிமூவ் ஆல் ஐட்டம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த அப்ளிகேஷனை ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. ஏன்னா வந்து இது வந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போடுறது தான் ரொம்ப சிறந்தது.
ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் போட்டாச்சு. அடுத்தது எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ் அப்படிங்கிறத கேட்குறாங்க. எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ் கேட்குறதுக்கு போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வரிசையாக ஆரம்பத்துலேருந்து post detail, details of applicant, address, special category details, education qualification, medium of instruction, teaching experience வரைக்கும் இப்போ ஒன் பை ஒன்னாக நிதானமாக நிறுத்தி நம்ம ஒன்று ஒன்றா போட்டாச்சு. எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ் அப்படின்னு கேட்கும்போது இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக என்னென்ன கேட்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸுங்கிறப்ப எக்ஸாமினேஷன் சென்டர் எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு இதில் டிஸ்ட்ரிக்டே வந்து டேரெக்டாக ப்ரிஃபர் ஆகும். டேரெக்டாக நீங்கள் இதை கிளிக் பண்ணி எந்த டிஸ்ட்ரிக் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டேரெக்டாக கொடுத்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிமினல் கேஸ் ஏதாவது டீட்டெயில் இருக்கா, உங்களுக்கு மேலே கிரிமினல் கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா, அது அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா அது என்ன கேஸுங்கிறதுல சொல்லணும். மேக்ஸிமம் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு போட்டுடலாம். அதுக்கப்புறம் டிபார்ட் ஆர் டிஸ்குவாலிஃபை ஏதாவது இருக்குது. இதுக்கு முன்னாடி டிஆர்பியில் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக ஏதாவது ஒரு சூழலில் உங்களை டிபார் பண்ணியிருக்காங்களா, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து உங்களை டிபார் பண்ணியிருக்காங்களா, அது மட்டும் இல்லாமல் உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி டிஆர்பி வந்து உங்களை நீக்கியிருக்காங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா எஸ்ங்கிறத கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸுங்கிறது முடிஞ்சு போச்சு. அடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ். ஸோ இதுக்கப்புறம் இந்த டிபார்லாம் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், இப்போ வீடியோ நம்பர் 1லேயே இருக்கும். 2019 நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனை நீங்கள் Arts TRB call for பண்ணும்போது நீங்கள் அப்ளை பண்ணுனீங்களா அப்படிங்கிறதுக்கு ஆம்னு கொடுத்தீங்கன்னா இங்கே எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 0ன்னு இருக்கும். ஏன்னா 2019 டிஆர்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டிஆர்பிக்கு நீங்கள் ஃபீஸ் கட்ட தேவையில்லை அப்படிங்கிறது ஜிஓலேயே சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது, நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே சொன்ன டீட்டெயிலாம் கரெக்டாக கொடுத்துட்டு மறுபடியும் ஆஸ் யூஷுவலாக I certify that above details are correct, I will carefully furnish the details in the online application. I am aware of that it is my responsibility to furnish the details without any inadvertent errors or typographical mistakes. இப்போ நம்ம டேரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ் முடிச்சாச்சு. அடுத்தது employment details, uploading document, preview confirmation, இன்னும் மூணு இருந்துச்சுன்னா டேரெக்டாக நம்ம இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை நம்ம முடிச்சிடலாம். ஸோ இப்போ நீங்கள் இதில் வரிசையாக நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்தது டேரெக்டாக அடுத்த பார்ட்டுக்கு அப்ளிகேஷன் போகும். இப்போது எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த நெக்ஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் போனீங்கன்னா, are you working in any government organisation other than guest lecturer? வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, கெஸ்ட் லெக்சரராக இல்லாமல் வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஆம்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான ரீசன் என்னங்கிறது ஃபர்தர் டீட்டெயிலில் நீங்கள் போடணும். இது எப்படின்னா வந்து வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது இல்லாமல் ரெகுலர் வேலையில், அதாவது நான் டீச்சிங்லேயோ இல்லை வேறு எங்கே காலேஜ்லையாவது நீங்கள் வந்து ரெகுலர் ஃபேக்கல்ட்டியாவோ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த டீட்டெயிலை கேட்குறாங்க. அப்படி கேட்டிருந்தீங்கன்னா என்ஓசி இதில் நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் பர்மனன்ட் ஃபேக்கல்ட்டி இல்லைன்னா வந்து அரசு உரிமைகள் இந்த சட்டத்தின்படி நீங்கள் டேரெக்டாகவே ரெக்ரூட் ஏற்கனவே ஆயிருக்கீங்களா, வேறு ஏதாவது ஒர்க்கில் இருக்கீங்கிறத இதில் மென்ஷன் பண்ண வேண்டிய சூழல் வரும். அப்படி நீங்கள் இல்லை இல்லை ஆம்னு கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ஆஸ் யூஷுவலாக I certify that for the furnish டீட்டெயில்னு சொல்லிவிட்டு இதை கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இப்போ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ். ஸோ இது வரைக்கும் நீங்கள் எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்லாம் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் உங்களோட அப்லோடிங் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் ஃபோட்டோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஜேபிஜி, ஜேபிஇஜி இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். 40.04 கேபியில் இருந்தால் போதும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் பிடிஎஃப் தான் இதில் அக்செப்ட் பண்ணுது, இதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சிக்னேச்சர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும், இப்போ ரீசெண்டாக இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வரைக்குமே பிடிஎஃப் தான் இதில் அக்செப்ட் ஆகுது, வேறு எதுவும் அக்செப்ட் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. ஸோ ஜேபிஜி ஃபார்மேட்டோட சேர்த்து பிடிஎஃப்பையும் சேர்த்து வச்சுங்க. ஜேபிஜி ஃபார்மேட் கிளிக் பண்ணி உள்ளே போய் அது அப்லோட் ஆகலை அப்படின்னா உடனே பிடிஎஃப் ஃபார்மேட்டை கொடுத்து நீங்கள் போடுங்க, உடனே அப்லோடு ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு எவ்வளோ கேபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 கேபி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே அலோட் பண்ணும். ஆர் பிடிஎஃப் டாக்குமெண்ட் டைப்பில் இருக்கிறது எல்லாமே பிடிஎஃப்ல தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இதில் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ பிடிஎஃபாக இதில் போட்டுருங்க. அப்போனா முதல்ல கேட்டது அந்த ஜேபிஜி ஃபார்மேட்டும் கையில் வச்சுங்க, பிடிஎஃப் ஃபார்மேட்டும் வச்சுங்க. ஜேபிஜி ஃபார்மேட் அக்செப்ட் ஆகிட்டுனா நோ ப்ராப்ளம், உங்களோட ஃபோட்டோவுக்கு உங்களோட சிக்னேச்சருக்குங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்மிட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இதில் பிடிஎஃப் போடணும். இப்போ இந்த பிடிஎஃப் போட்டிங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் 500 கேபிக்குள்ளே இருக்கலாம். ஆனால் இது பிடிஎஃப்ல தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ முதல்ல சொன்னது மாதிரி உங்களோட அப்ளிகேண்டோட ஃபோட்டோ ஜேபிஜி, ஜேபிஜி ஃபார்மேட்லையும், உங்களோட அப்ளிகேண்டோட சிக்னேச்சர், உங்களோட சைன், உங்கள் ஃபோட்டோ எல்லாமே ஜேபிஜி, ஜேபிஜி ஃபார்மேட்டில் அக்செப்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பிடிஎஃப்ல தான் கொடுக்கணும், அது 500 கேபிக்குள்ளே இருக்கலாம். அதே மாதிரி எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டும் இதுவும் பார்த்தீங்கன்னா 500 கேபிக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் HSC, so 10th community certificate, 10th, 12th இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 கேபியில் இருக்கலாம்ங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ இதெல்லாம் 500 கேபிங்கிறது வந்து நீங்கள் அந்த 500 கேபிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து சூஸ் டாக்குமெண்ட்னு இருக்கும், அதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ப்ரிவியூ இப்படியே உங்களுக்கு காமிப்பாங்க. இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உள்ளது, இது 10th certificate உள்ளது, இது 12th certificate உள்ளதுங்கிற ப்ரிவியூவை நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது யூஜி சர்டிஃபிகேட்டுக்குள்ளதும் இதில் நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஸோ யூஜி சர்டிஃபிகேட்டுக்குள்ளதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா யூஜிசி டிகிரி, யூஜி டிகிரி இல்லைன்னா ப்ரொவிஷனல் ஏதாவது ஒன்று. ஸோ இந்த டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 250 கேபியில் பண்ணணும் டாக்குமெண்ட். இந்த காப்பிட்டுக்கு டாக்குமெண்ட்லாம் 250 கேபியில், அதாவது யூஜி டாக்குமெண்ட். ஸோ டிகிரி சர்டிஃபிகேட்டே கேட்குறாங்க, இல்லைன்னா ப்ரொவிஷனல் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், 250 கேபியில் பண்ணணும். அதோட சோஸ் டாக்குமெண்ட் கொடுத்து அது கூட ப்ரிவியூவை நீங்கள் இதிலேயே பார்த்துக்கலாம்.
அதுக்கடுத்தது UG consolidate mark sheet, semester wise mark sheet இல்லை ஃபஸ்ட் செமஸ்டர்லேருந்து ஃபைனல் செமஸ்டர் வரைக்கும் இருக்கணும். இல்லைன்னா மொத்தமாக கன்சால்டேட் மார்க் ஷீட் இருந்தால் ஓகே. ஸோ இது வந்து எத்தனை கேபியில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 கேபியில் இருக்கணும். இதுவும் பிடிஎஃப்ல தான் உங்களுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மொத்த இதுக்கான கன்சால்டேட் மார்க் ஷீட்டை இதில் நீங்கள் எப்படி ஆட் பண்ணி 500 கேபிக்குள்ளே நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இந்த கேபி கணக்கு கரெக்டாக நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கேபியில் உள்ளதில் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதையே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இதில் எதையும் மாற்றி வச்சிடாதீங்க. அப்புறம் நம்ம வீடியோ இதுவும் லெங்க்த்தாக போகிறதுனால part 1 வீடியோ போட்டாச்சு, part 2 வீடியோ போட்டாச்சு, இது part 3 video. Part 4 வீடியோவில் ஃபைனலைசேஷன், இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ஃபைனலாக கடைசி வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் இது ஒரு பெரிய ப்ராசஸ், நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS Pon Karthikeyan channel. இது எஜுகேஷன் சேனல்ங்களால அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நம்ம ரெகுலராக இது மாதிரி வீடியோஸ் நம்ம ரெகுலராக பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கான ஃபர்தர் வீடியோ ஏற்கனவே part 1, 2 எல்லாமே இது கீழே இருக்குது. 3 வீடியோ, இது 4 வீடியோ இதுக்கப்புறம் அப்லோட் பண்ண போகிறோம். அதையும் இந்த வீடியோ கீழே நாங்கள் லிங்க்கில் வச்சிடறோம். நீங்கள் எந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தாலும் எல்லா வீடியோவும் சேர்த்து நீங்கள் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Subscribe பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you. நாலாவது வீடியோவில் பார்ப்போம்.